ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி கதைகள். வாரம் ஒரு கதை என்ற வகையில் இந்த வாரம் இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது சோம்பித் திரியேல். படிக்க வேண்டிய வயதில் நாம் படிக்காமல் சோம்பேறியாக திரியக்கூடாது. வேலை செய்ய வேண்டிய வயதில் வேலை செய்யாமல் ஊர் சுற்றி சோம்பேறி என்ற பெயர் வாங்கக்கூடாது கண்மணிகளே. அதற்கு உதாரணமாக நாம் இப்பொழுது ஒரு அருமையான கதையை இப்போது காண்போம். அதற்கு முன்பாக இந்த மைத்தூஸ் கேர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் வாரம் ஒரு கதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி கண்மணிகளே. இப்பொழுது கதைக்களத்திற்கு செல்வோம். சோழ மன்னர்களுள் பேரும் புகழும் பெற்றவன் ராஜராஜ சோழன். அம்மன்னன் தன் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தஞ்சை பெரிய கோயிலை கட்டி கொண்டிருந்தார். கோயிலின் கோபுரம் கட்டும் பணி எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ராஜராஜ சோழன் மாறுவேடம் போட்டுக்கொண்டு அங்கு சென்றார். மிகப்பெரிய பாறாங்கல்லை கோபுரத்தின் உச்சியில் ஏற்ற வேலையாட்கள் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி முயற்சி செய்தும் அந்த கல்லை மேலே ஏற்ற முடியவில்லை. காரணம், ஓரிருவர் கை கொடுத்து தூக்கினால் பாறாங்கல்லை மேலே ஏற்றிவிடலாம். வேலையாட்களிடம், ஏண்டா சோம்பேறிகளா, எவ்வளவு நேரமா தூக்குவீங்க, சீக்கிரம் தூக்குங்க என்று கத்தினான் மேற்பார்வை செய்த மேஸ்திரி. அப்போது அங்கே மாறு வேடத்தில் வந்த ராஜராஜ சோழன் மேஸ்திரியை பார்த்தான். வேலையாட்கள் பாறாங்கல்லை மேலே கொண்டு போக படாத கஷ்டம் படுகின்றார்கள். நீ சோம்பேறியாக நின்று கொண்டிருக்கிறாயே, நீயும் ஒரு கை கொடுத்து தூக்குறது தானே என்று கேட்டார். அதற்கு மேஸ்திரியோ, நான் மேற்பார்வை செய்கிறவன், நான் வேலை வாங்கத்தான் இருக்கின்றேனே தவிர வேலை செய்ய இல்லை என்று சத்தமாக கூறினான் அந்த அரசரிடம். உடனே ராஜராஜ சோழன் வேலையாட்களிடம், வாருங்கள், நானும் உதவி செய்கிறேன், தூக்குங்கள் என்று சொன்னார். சொன்னவுடன் வேலையாட்கள் அனைவரும் வாருங்கள் தூக்குவோம் என்று அழைத்து தூக்குங்கள் தூக்குங்கள் என்று குரல் எழுப்பிக் கொண்டே தூக்கினார்கள்.
மாறு வேடத்தில் இருந்த ராஜராஜ சோழனும் தனது கோல் கொடுத்து கல்லை மேலே ஏற்ற உதவி செய்தார். பிறகு அரண்மனைக்கு சென்று திரும்பினார். அடுத்த நாள் மேஸ்திரியாகிய மேற்பார்வையாளனுக்கு அரண்மனையிலிருந்து ஒரு ஓலை வந்தது. கோயில் திருப்பணிக்கு போதிய ஆட்கள் இல்லாவிட்டால் தகவல் அனுப்பவும், நேற்று போல அரசர் வந்து வேலை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்று அந்த ஓலையில் எழுதியிருந்தது. அப்பொழுதுதான் மேஸ்திரிக்கு நேற்று வந்தவர் அரசர் என்பதை எண்ணி தனது சோம்பேறித்தனத்திற்கு வருந்தினான். பின்னர் அரசரிடம் மன்னிப்பு கேட்டு மனம் வருந்தினான். அரசரும் அவனை மன்னித்து மீளவும் அவருக்கு அந்த பணியை செய்வதற்கு ஆணையிட்டார். இதன் மூலம் நாம் எப்பொழுதும் சோம்பேறியாக திரிவதை நாம் கைவிட வேண்டும். சுறுசுறுப்பாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேற்றமான நிலைக்கு செல்கின்றார்கள் குழந்தைகளே. என்ன குழந்தைகளே, நீங்களும் இதுபோல சோம்பேறியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்களா? என்ன கண்மணிகளே? நன்றி, வணக்கம்.